மற்றவர்களுக்கு எவ்வளவுதான் உதவினாலும் என்னை சுயநலவாதி என்கிறார்கள். நான் என்ன செய்வது?
ஓம் சாந்தி. நான் எல்லாருக்குமே உதவி பண்ணிகிட்டே இருக்கேன், ஆனால் மற்றவங்க என்னைய பார்த்து சுயநலவாதின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி மற்றவங்க என்னை பார்த்து சொல்கிறப்ப ஃபஸ்ட்டு நான் எக்காரணத்தை கொண்டும் நான் ஒன்றும் சுயநலவாதி கிடையாது, நீங்கள் என்னை பார்த்து தப்பாக சொல்கிறீங்க அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஸோ அப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னா, நான் முதல்ல சூக்ஷ்மமாக எனக்குள்ளார செல்ஃபை செக் பண்ணி பார்க்கணும், சுய சோதனை பண்ணணும். மற்றவங்க எல்லாரும் சொல்கிறாங்களே, அப்போ உண்மையிலேயே நான் சுயநலவாதியாக இருக்கிறேனா அப்படின்னு என்ன நான் செக் பண்ணி பார்க்கணும். அப்போ சுய சோதனை செஞ்சு பார்க்குறப்ப வெறும் வந்து நான் என்ன பேசுகிறேன், என்ன காரியங்களை செய்கிறேன் அந்த அளவுக்கு மட்டும் நான் வந்து செக் பண்ணக்கூடாது. கொஞ்சம் டெப்த்தாக ஆழத்தில் நான் செக் பண்ணி பார்க்கணும். இந்த ஒரு விஷயத்தை பேசுகிறப்ப, இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறப்ப, இந்த செயலை செய்கிறப்ப உள்ளுக்குள்ளார எந்த ஒரு இன்டென்ஷன், எந்த ஒரு நோக்கத்தோடு இதை நான் வந்து பண்ணுறேன், ஏதாவது எதிர்பார்ப்பு எனக்கு வந்து இருக்கா, இல்லை நான் இதை செஞ்சால் நாளைக்கு இது எனக்கு கிடைக்கும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயங்கள் உள்ளுக்குள்ளே ஓடுதா அப்படின்னு சப்டில் லெவலில் நான் என்ன செக் பண்ணி பார்க்கணும். அப்படி உள்ளுக்குள்ளார செக் பண்ணி பார்க்குறப்ப சப்போஸ் எனக்குள்ள சுயநலம் இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, சரி ஓகே ஃபைன், அவங்க சொல்கிறதெல்லாம் ரைட்டு தான், அப்போ நான் என்ன மாற்றிக்கணும் அப்படின்னு சுயத்தை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு ஸ்டெப்பில் நான் வந்து இறங்கிடணும். இந்த மாதிரி சோதனை செய்கிறப்ப சப்போஸ் எனக்குள்ள எந்த ஒரு உண்மையிலேயே சுயநலத்தினுடைய விஷயம் எதுவுமே இல்லை, எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லை, என்னோட இன்டென்ஷன் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு நான் என்னை கிளியர் பண்ணி தெரிஞ்சது எனக்கு அப்படின்னா, ஓகே ஃபைன், நான் சரியாக இருக்கேன். அப்போ என்ன பண்ணலாம், அவர்கள் மற்றவர்கள் என்னை பார்த்து சுயநலவாதின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்துக்காக நான் எந்த ஒரு ஆங்கிளையும் நான் கவலைப்படவோ வருத்தப்படவோ தேவையே இல்லை. ஏன்னா நான் அப்படி இல்லவே இல்லையே, அப்போ நான் ஏன் கவலைப்படணும் இல்லையா? ஸோ அப்போ நான் என்ன பண்ணணும், என்னுடைய மனசை நானே கன்வின்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃபைன், நான் என்ன பண்ணுறேன் அது எனக்கு தெரியும், என் மனசுக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும், அவர் என்ன பார்த்துட்டு தான் இருக்கார். அப்போ மற்றவர்களுக்கு எப்படி தெரியும்? மற்றவர்கள் கூட சூனர் ஆர் லேட்டர் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக அவங்களும் என்னை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு என் மனசை நானே கன்வின்ஸ் பண்ணும். ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரப்ப நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு காமன் மிஸ்டேக் என்னென்னா, பாரு நான் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் என்னை பார்த்து எல்லாரும் ரிசல்ட் என்ன கிடைச்சது, சுயநலவாதின்னு சொன்னாங்க, அப்போ எதுக்கு நான் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு உதவி செய்கிறத ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஆனால் அப்படி பண்ணக்கூடாது.
ஏன்னா நான் தெளிவாக புரிஞ்சிக்கணும், எந்த ஒரு எதிர்பார்ப்போட நான் ஒரு காரியத்தை செய்கிறேன்னா அதனுடைய பலன் குறைவு. எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு காரியத்தை செய்கிறப்ப பலன் அதிகம். அப்போ அவங்க என்னை சுயநலவாதின்னு சொன்னதுனால நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னா மீனிங் என்ன? அப்போ அவங்க என்னை சுயநலவாதின்னு சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு ஆங்கிளில் என்னை புகழணுங்கிற ஒரு சூக்ஷ்மமான ஒரு எதிர்பார்ப்பு எனக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது அந்த இடத்துல கிளியர் ஆகிடுது இல்லையா? ஸோ அதனால் இந்த அளவுக்கு சப்டிலாக என்னை பற்றி நான் வந்து தெரிஞ்சுட்டு கிளியராக நான் என்னுடைய ஆக்ஷன்ஸ் வந்து இருக்கணும். ஸோ இந்த மாதிரி மற்றவங்க சொல்கிறப்ப கூட அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் செஞ்சிட்ருக்கக்கூடிய உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல காரியத்தை ஒருபோதும் நான் ஸ்டாப் பண்ணக்கூடாது. என்னோட மனசும் அதுக்கு அக்செப்ட் பண்ணாது. ஏன்னா ஆல்ரெடி அந்த எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு நல்ல பாவனையோட உணர்வோட நான் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சு ஹெல்ப் பண்ணியிருக்கேன்னா நிச்சயமாக அதனுடைய பலன், விளைவு, ரிசல்ட் ஒரு ஆனந்தம், ஒரு உள்ளால ஒரு மகிழ்ச்சி, குஷியை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த டேஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னா மறுபடியும் அந்த டேஸ்ட்டை அனுபவிக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்தை செய்யறதுக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு தூண்டுதல் கூட ஏற்படும். அதனால் மற்றவங்க யார் என்ன சொன்னாலும் சரி, எனக்கு கிளியராக நான் இல்லை அந்த மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நான் ஸ்டாப் பண்ணாமல் தொடர்ந்து நல்ல காரியத்தை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஓம் சாந்தி.